கறைபடாத கை சிறுகதை. ஆசிரியர் பாலகிருஷ்ணன் அவர்கள். எக்ஸிக்யூட்டிவ் என்ஜினியர் ராமாமிர்தத்தை கட்டாய ஓய்வு எடுத்துக்கொள்ளும்படி அரசாங்கத்திலிருந்து உத்தரவு வந்தாலும் வந்தது. ஆஃபீஸே பரபரத்தது. அனைவரும் அதை பற்றியே கூடி கூடி பேசினார்கள். எங்கே தங்கள் தலைக்கும் ஆபத்து வந்துவிடுமோ என்று அஞ்சினார்கள். ஓரிரு தடவை மட்டும் கையை நீட்டி வாங்கின அப்பாவிகள் அனுபவஸ்தர்கள் அதிகமாக கவலைப்படவில்லை. ஆகி வந்த வழக்கத்தை அவ்வளவு எளிதிலே கைவிட முடியுமா என்ன? அன்றிரவு சாப்பாட்டுக்கு பின் அப்பாவுடன் உரையாடி கொண்டே இருந்தான் உதவி என்ஜினியர் துரைராஜ். பாத்தீங்களாப்பா ராமாமிர்தத்துக்கு ஏற்பட்ட சுதியை? ஒழுக்கம் கெட்ட முறையிலே சம்பாதிப்பவன் எல்லாம் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் மாட்டிக்கொள்வான். ஐயாவும் மகனை முறைத்து பார்த்தார். அவர் நரைத்த மீசை துடித்தது. ஏண்டா மகனே, எனக்கு மறைமுகமாக நேர்மையை பற்றி பாடம் படிக்கிறாயா? நானும் தான் பொது மராமரத்து இலாக்காவிலே பியூனாக 30 வருஷங்கள் கொட்டை போட்டுவிட்டேன். கையை நீட்டி 4 காசு வாங்க போய் தானே உன்னை என்ஜினியரிங் காலேஜிலே சேர்க்க முடிந்தது. என் சம்பளத்தை மட்டும் நம்பி இருந்தால் நட்டாற்றிலே போக வேண்டியதுதான் என்றார் ஐயாவோ. என்னப்பா அப்படி சொல்லுகிறீர்கள்? என் படிப்புக்கு நீங்கள் ஒரு பைசா கூட செலவழிக்கவில்லையே. நினைவு தெரிந்த நாளிலிருந்து உபகார சம்பளம்தான். நீ ஒருத்தன் தானடா குடும்பம். உன் தம்பி ஒவ்வொரு வகுப்பிலும் 2-3 வருஷம் உட்கார்ந்து போறானே, அவனை மறந்துட்டியா? தந்தை கம்ப மாட்டமா கல்யாணத்துக்கு நிற்கிறாளே ஒரு தங்கச்சி, அது உன் கண்ணை ஒரு தலையா? சம்பளத்தை மட்டும் நம்பினால் அதோ கதிதான். 1000 தொல்லைகள் இருக்கலாம் அப்பா, யாருக்குத்தான் இல்லை. அதுக்காக லஞ்சம் வாங்கிறது நியாயமாகிவிடுமா? நீ மட்டுமல்ல, உன் தலைமுறையே இப்படித்தான் சொல்லுது. 4 இங்கிலீஷ் வார்த்தை தெரிந்துவிட்டால் எல்லாமே தெரிந்ததாக நினைப்பு. உலக அனுபவம் வேணும்டா, அதுதான் முக்கியம். ஏற்பட்டதை வாங்கிக் கொள்ளுவதில் என்ன தவறு? எஸ்சி ஆரா அமுதாச்சாரி ஆனானப்பட்ட மனுஷன் பக்திமான், அவர் வாங்கலையா? ஈயாக இருந்து பெசன்ட் நகரில் வீடு கட்டினாரே அப்துல் வஹாப், அவர் கையென்ன சுத்தமா? எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் 2 கையையும் நீட்டி வாங்கியிருக்காங்க. நீ பிள்ளை பிறந்து தகப்பன் சாமி பண்றாயாக்கம், போடா போ கத்த பயலே என்று கூறிவிட்டு படுக்கச் சென்றார் ஐயாவோ. ஆஃபீஸுக்கு கிளம்பி கொண்டு இருந்தான் துரைராஜ். அவனை வழிமறித்த அப்பா, எனக்கு தெரிஞ்சு ஆஃபீஸுக்கு நடந்து போகிற என்ஜினியர் நீ ஒருத்தன் தான். உன் பதவிக்கு ஒரு கார் வேண்டாமா? நேர்மை நேர்மைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ரிட்டையர்ட் ஆகிற போது உன்கிட்ட ஒரு கட்டை வண்டி கூட இராத.
நம்ம ராமமூர்த்தி ஐயரோட பிள்ளை சுப்புனி உன்னாட்டமா இழிச்சவாயன் இல்லை, ஜேஇயாக இருந்தே கார் வாங்கிவிட்டான். பிழைக்க தெரியாத அசமஞ்சன் நீ என்று சொல்லிவிட்டு ஆஃபீஸுக்கு விரைந்தார் அப்பா. லஞ்ச் இடைவேளையில் ஆஃபீஸிலே ஒரு கச்சேரியே நடக்கும். Head clerk Kanaka Sabapathi, overseer Mudaliar, draughtsman Singaram, peon Ayyavu முதலியவர்கள் மனம் விட்டு உரையாடுவது அப்பொழுதுதான். அத்தனை அதிகாரிகள் தலையும் அந்த வேளையில் உருளும். பெரும்பாலும் பெருச்சாலி, கொன்னக்கோல் முதலிய அருமை பெயர்கள் பேச்சிலே அடிபடும். கண்ணக்கோல் எப்படி கொன்னக்கோலாக மாறியது என்பது தனி கதை. ஐயாவோட பிள்ளை ஹரிச்சந்திரன் வந்தாலும் வந்தான், நம்ம பிழைப்பில் மண் விழுந்துடும் போலிருக்கு என்று வெண் பொங்கலை ஒரு கை பார்த்தபடியாக கச்சேரியை தொடங்கினார் கனக சபாபதி. இள வயசு, லட்சியம், மண்ணாங்கட்டின்னு உளர்றான். பணத்தோட வேல்யூ தெரியவே தெரியாத. கல்யாணமாகி கத்திரிக்காய் பை தோளில் ஏறின உடனே உயர்ந்த லட்சியங்கள் எல்லாம் மண்ணாகிவிடும் என்றார் அண்ணா என்ற செல்ல பெயருக்கு உரியவரான முதலியார். இந்த வேளையில் மண்பானையில் ஐயாவு குடித்தண்ணீரை எடுத்து வரவும், என் பையாவு, நீதான் உன் பிள்ளைக்கு கொஞ்சம் புத்தி புகட்டக்கூடாது? ஆகி வந்த வழக்கத்தை எல்லாம் அழித்து விடுவான் போல இருக்கே இந்த சின்ன பையல். தான் வாங்காவிட்டால் போகட்டும், பிறரையும் அல்லவா வாங்கக்கூடாதுன்னு தடை உத்தரவு போடுறான். பாசானத்துக்கு தண்ணீர் திறந்து விட்டால் மகிழ்ந்து போய் ஏதோ தரான் விவசாயி. நாம அதை பங்கு போட்டுக்கொள்கிறோம். அவனுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. இதை போய் கூடாதுன்னு ஒரே போடா போடுறானே உன் பிள்ளை என்று சலித்து கொண்டார் முதலியார். அண்ணா, அவனோட எவன் பேசுவான்? பெரிய புரட்சி பண்றோமேன்னு நினப்பு. நாம் எல்லாம் பத்தாம் பசலிகள் தானே. வாயை திறந்து ஏதாவது சொன்னா தருதலத்தனமா தர்ம உபதேசம் பண்றான், விட்டு தள்ளுங்க என்று ஐயாவு சொல்லுவதற்கும் துரைராஜ் ஆபீஸுக்குள் நுழைவதற்கும் சரியாக இருந்தது. கடைசி வாக்கியத்தை காதில் வாங்கி கொண்டவன் மௌனமாக தன் அறைக்குள் சென்றான். அப்பாவை எப்படி திருத்துவது என்று ஆராய்ந்தது மனது. இரவு மொட்டை மாடியிலே உட்கார்ந்தபடி குடும்பத்தினருடன் உரையாடி கொண்டிருந்தார் ஐயாவு. அவருக்கு அன்று கொஞ்சம் தலைவலி. அமிர்தாஞ்சனத்தை நெற்றியிலே அள்ளி பூசியிருந்தார். அப்பா, உங்களுக்கு வயசாகிவிட்டது. கூடிப்போனால் இன்னும் சில மாதங்களில் ரிட்டையர் ஆகிவிடுவீர்கள். நான் தான் நிறைய சம்பாதிக்கிறேனே, நீங்கள் இன்னும் ஏன் மாடாக உழைக்க வேண்டும்? ஓய்வு எடுத்துக்கொள்ளக்கூடாதா? வேலையை ராஜினாமா செய்துவிட்டு ஹாயாக இருக்கிறதை விட்டுவிட்டு ஏன் இப்படி அலட்டிக்கணும் என்றான் துரைராஜ். கை நிறைய சம்பாதிக்கிறானாம், கை நிறைய. அப்படி இருந்தாலும் நான் ஏன் கவலைப்படுறேன்? மாசா மாசம்னு சம்பளம்னு ஒரு பிச்சை காசு வர்றதே, அதுக்கு பேரா சம்பாத்தியம்? முழிச்ச பேர் வழின்னு 30,000 இல்லை இந்நேரம் பாங்கியில் இருக்கும். நான் வேலையை விட்டா இந்த குடும்பம் நடுத்தெருவில் நிற்க வேண்டியதுதான்.
குடும்பத்தை பார்த்துக்கொள்ளும் பொறுப்பை என்னிடம் விட்டுவிடுங்கள் என்று துரை சொல்லி முடிப்பதற்குள் போடா பைத்தியக்காரா என்று அவன் பேச்சை கத்தரித்தார் ஐயாவு. ஆஃபீஸில் யாரும் இல்லை. அண்ணா எங்கேயோ லெவல் எடுக்க போயிருந்தார். கனக சபாபதி லீவு. ஏஇ ஊரில் இல்லை என்று தெரிந்த டிராஃப்ட்ஸ்மேன் சிங்காரம் அபூர்வ ராகங்களுக்கு கம்பி நீட்டியிருந்தார். ஆஃபீஸுக்கு எதிரில் இருந்த டீ கடை வெறிச்சோடி கிடந்தது. முதலாளி நாயர் அரை தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தார். பச்சை சாஸ்திரம் பழனிவேலு சோம்பல் முறித்தபடியாக பீடி குடித்து கொண்டிருந்தார். அவர் பக்கத்திலே வீற்றபடி வம்பு பேசி கொண்டிருந்தார் ஐயாவோ. இருவரும் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள். பேசுவதற்கு நிறைய விஷயம் இருந்து கொண்டே இருக்கும். வெயிலின் கொடுமையில் தொடங்கி வேதாந்தத்தில் போய் முடியும். அன்று சம்பாஷணை சூடு பிடிக்கும் வேளையில் சைக்கிளில் வந்தார் ஒரு முரட்டு ஆசாமி. அவரை பார்த்த உடனேயே எழுந்து நின்று வணக்கம் தெரிவித்தார் பச்சை சாஸ்திரம். ஐயாவு நகராமல் குந்தியிருந்தார். யாருக்குமே அஞ்சாத துணிந்த கட்டை அது. ஏன்பா பச்சை சாஸ்திரம், எவ்வளவு நாளா இங்க கடை பரப்பியிருக்க? அது இருக்குமுங்கோ, ஒரு 10 வருஷம். உனக்கு எதிரிலே இருக்கும் ஆஃபீஸர்களையெல்லாம் நல்லா தெரியுமா? ஓரளவு தெரியுமுங்க. ஐயாவுன்னு பியூன் எவனாவது இருக்கானா? தன் பெயர் குறிப்பிடப்பட்டதும் நிமிர்ந்து உட்கார்ந்தார் ஐயாவு. ஆனால் அவசரப்பட்டு எதுவும் பேசிவிடவில்லை. ஐயாவுவை தெரியுமுங்க. ஆசாமி எப்படி? வயசான ஆளுங்க. அதை யாரு கேட்டா? நான் என்ன பெண்ணுக்கு மாப்பிள்ளையா தேடுறேன்? லஞ்சம் கிஞ்சம் வாங்குவாரா? நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. ஆசாமி ஒரே ஊழல் போல் இருக்கே, இல்லாவிட்டால் எங்களுக்கு ஏன் புகாரெல்லாம் வர்றது? நான் ரகசிய போலீஸிலிருந்து வருகிறேன். அந்த ஐயாவு பயலை கையும் களவுமாக பிடிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அகப்பட்டான்னா குறைஞ்சது 5 வருஷம் கம்பி எண்ண வேண்டியிருக்கும். பென்ஷன் கின்ஷன் எல்லாமே போய்விடும். இனிமேல் கொஞ்சம் கவனமாயிரு. அந்த ஐயாவு மேலே ஒரு கண் வச்சுக்கோ. நான் உன்னை மீண்டுமா பார்க்கறேன் என்று கூறிவிட்டு சைக்கிளில் மறைந்து விட்டார் அந்த முரட்டு மனிதர். ஐயாவு முதல் தடவையாக தன் மகனின் ஆஃபீஸ் அறைக்குள் காலெடுத்து வைத்தார். வாங்கப்பா, உட்காருங்க. என்ன விஷயம் என்று பரபரத்தான் துரைராஜன். ஒன்றுமில்லடா, வேலையை விட்டுடலாம்னு இருக்கேன். அன்னைக்கு ராத்திரி நீ சொன்ன பாரு, யோசிச்சு பார்த்தேன். வயசு காலத்தில் நான் ஏன் அனாவசியமாக கஷ்டப்படணும்? ஓய்வெடுத்துக்கொண்டு ஒரு மூலையில் கிடப்பது தான் விவேகம்னு படுறது. குடும்பத்தை பார்த்து கொள்ளதான் நீ இருக்கியே. இந்தா என் ராஜினாமா கடிதம், இதை மேல் அதிகாரிகளுக்கு அனுப்பிவிடு என்று கூறிவிட்டு மகனின் பதிலுக்கு கூட காத்தே இராமல் அறையை விட்டு வெளியேறினார் ஐயாவு. ஆபீஸிலிருந்த மற்ற சிப்பந்திகள் அவர் திடீர் முடிவை கேட்டு சிலையானார்கள். ஐயாவுக்கு என்ன நேர்ந்தது என்ற கேள்வி ஒவ்வொருவர் முகத்திலும் தொக்கி நின்றது.
ஏதோ ஒரு டெலிஃபோன் நம்பரை சுழற்றி கொண்டிருந்தான் துரைராஜ். ஹலோ சீதாபதி, உன் நடிப்பு பிரமாதம் போ. கல்லூரி நாடகங்களிலெல்லாம் போலீஸாக நடித்ததை மிஞ்சி விட்டாய். அப்பாவின் முன்னால் நீ ஆடின நாடகம் பயந்து போய் ராஜினாமா செய்து விட்டார். ஓர் ஊழல்காரரை ஆஃபீஸை விட்டு மனஸ்தாபம் ஏதும் இல்லாத முறையில் தந்திரமாக வெளியேற்றி விட்டேன். வாழ்க உன் நடிப்பு. அன்பானவர்களை, பாலகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய கறைபடாத கை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.